கோவை மாநகராட்சியின் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் பிரபாகரன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் மாநகராட்சியின் முறைகேடுகளை கண்டித்து கையில் பதாகைகளுடன் வந்தனர். குறிப்பாக கடந்த அதிமுகவின் ஆட்சி காலத்தில் மாண்புமிகு அம்மா மற்றும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி ஆகியோரது ஆட்சி காலத்தில் மாணவர்களையும் இளைஞர்களையும் விளையாட்டுத் துறையில் ஊக்குவிக்கும் விதமாக இலவச உள்விளையாட்டு அரங்கங்களை உருவாக்கியது. ஆனால் தற்பொழுது திமுக ஆட்சியில் பணம் சம்பாதிக்கும் நோக்கோடு டெண்டர் மூலம் கட்டணம் வசூல் செய்வதை கண்டித்தும், பாதாள சாக்கடை அமைக்காத இடங்களிலும் கட்டணம் விதித்து அணி வசூலில் ஈடுபடுவதை கண்டித்தும் பதாகைகள் ஏந்தி வந்தனர். அதைத் தொடர்ந்து மாமன்ற கூட்டம் துவங்கியதும் இந்த பிரச்சினைகள் தொடர்பாக குரல் எழுப்பிய அதிமுக மாமன்ற உறுப்பினர் பிரபாகரனுக்கு திமுக மேயரும் திமுக மாமன்ற உறுப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து பேச அனுமதிக்காமல் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். அதனால் கூட்டத்தில் சிறிது நேரம் சில சலப்பு ஏற்பட்டது.
என்னதான் தொடர்ந்து பிரச்சனை? ஏன் பேச விடாம தொடர்ந்து இடையூறு பண்ணிட்டே இருக்காங்க?
அதாவதுங்க, இன்னைக்கு இந்த கோவை மாநகராட்சியில் வந்து இந்த திமுக மேயர் வந்து தான் தோணித்தனமா, அதாவது இந்த தமிழ்நாடு அரசுக்கும் இந்த திமுக கோவை மாநகராட்சிக்கு சம்மந்தமாக இருக்கா இல்லைன்னு தெரியல. ஏன் அப்படின்னா இன்னைக்கு யார் எதை சொன்னாலும் செகுடங்காதல் சங்கம் மாதிரி எதை சொன்னாலும் கேட்கறது இல்லை. அதாவது அதிமுக காரன் சொல்றாங்கன்னா நல்லது இருக்கான்னு கேட்கறது இல்லை. என்னமோ பார்த்தாலும் ஒரு விருப்பா பார்த்துட்டு இன்னைக்கு கூட்ட ஆரம்பிச்சது. கூட்ட ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து கடந்த மாத பொருள் 101 102 வந்து டேபிள் சப்ஜெக்டாக வச்சாங்க. அது என்ன அப்படின்னா கோவை மாநகராட்சி பகுதிகளுக்கு அனைத்து வார்டுகளுக்கும் வருஷ வருஷம் 3% உதவி, பாதாள சாக்கடை டெபாசிட் உயர்வுன்னு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வந்துச்சு. அது வேண்டாம்னு சொன்னோம். அப்புறம் குடிநீருங்க, குடிக்கிறது அன்னைக்கு 3 வருஷம் 3% உயர்வு டேக்ஸ் உயர்வுன்னு சொல்லி அதுவும் தீர்மானம் ரத்து பண்ணணும்னு சொல்லி கேட்டோம். கூட்டம் எடுத்தோடனே போன மாதம் கொண்டு வந்து ரத்து பண்ணுங்கன்னு சொன்னோம். அதுக்கு வந்து உட்காருங்கப்பா உட்காருங்க உட்காருங்க உட்கார வச்சுட்டாங்க. அப்போ அதுவும் இல்லை, கண்டனம் ரொம்ப தெரிவித்து அது உட்கார்ந்தோம். ரெண்டாவது பார்த்தா இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து விளையாட்டுத்துறையில நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்குது. இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுது, தமிழ்நாடு அதாவது நாங்கள் வந்து இளைஞரை ஊக்குவிக்கிறோம், விளையாட்டுத்துறையில் ஊக்குவிக்கிறோம் அப்படிங்கிறோம். ஆனால் இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சி இன்னைக்கு கிட்டத்தட்ட அதாவது ஷட்டில் கோர்ட்டு கிட்டத்தட்ட எல்லா ஜோன்லையும் கடந்த அதிமுக காலத்தில் கிட்டத்தட்ட 20-30 இடத்துல கட்டி கொடுத்துருக்கோம். கட்டி கொடுத்து 15 வருஷமாங்க படிக்கிற நம்முடைய மாநகராட்சி பள்ளியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் படிக்கிற குழந்தைங்க, பிள்ளைங்க முதற்கொண்டு கேர்ள்ஸ் முதற்கொண்டு நல்லா யூஸ் பண்ணுறாங்க. உள்ள ஷட்டில் கோர்ட் யூஸ் பண்ணுறாங்க. ஃப்ரீயாக தாங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க 16 வருஷமா. இன்னைக்கு யாரோ ஒரு தனியாருக்கு டெண்டர் கொடுக்குறக்கோசரம் இந்த திமுக கோவை மாநகராட்சி மேயர் இந்த உள் விளையாட்டு அரங்குகளை தனியாருக்கு டெண்டர் கொடுக்குறக்கோசரம் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தா அந்த ரேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த குழந்தைகளுக்கு 75 ரூபா டேக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி மாதம் 75 ரூபா கட்டணுங்க. அதுக்கு கேட்டதுக்கு தான் ஏன் இது 75 ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, மாநகராட்சி கிட்ட இவ்வளோ வசதி இருக்குது, மாநகராட்சியே இந்த ஷட்டில் கோர்ட்லாம் நடத்துங்க, மாநகராட்சியே வந்து நிர்வாகம் பண்ணுங்கன்னு சொன்னால் இல்லை நான் டெண்டருக்கே தான் விடுவேன்னு இந்த மாநகராட்சியுடைய திமுக மேயர் தீர்மானத்தை ஏற்றுக்கிறாங்க. அப்போது யாரோ ஒருத்தருக்கு இந்த டெண்டரை கொடுத்து லாபம் பார்க்குறக்கோசரம் இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறாங்க இந்த கோவை மாநகராட்சி. இது தட்டி கேட்டதுக்கு எங்களை வந்து திமுக மாமன்ற உறுப்பினர்கள் வந்து கராவு பண்ணிட்டு இது அதுன்னு பேசினாங்க. இதுக்கெல்லாம் பயந்தவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாமன்ற உறுப்பினர் நாங்கள் கிடையாது. ஏன்னா புரட்சித்தலைவர் அம்மா வழி வந்தவங்க. இந்த உருட்டல் மட்டக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். தொடர்ந்து கோவை மாநகராட்சி பகுதி மக்களுக்கு குரல் கொடுத்து கொண்டே தான் இருப்போம். நன்றி, வணக்கம்.